அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் போர் நிறுத்தம் நீடிக்குமா இல்லையா என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக தற்போது எழுந்திருக்கின்றது. இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய துணை ஜனாதிபதி ஜே டி வான்ஸ் இஸ்ரேலுக்கு நேரடியாக விஜயம் மேற்கொண்டிருக்கின்றார். அங்கு வைத்து அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்துக்கள் தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றன. இஸ்ரேலுக்குள் நிலவும் தற்போதைய நிலைமை தொடர்பாக இஸ்ரேலினுடைய குடிவரவு குடியகல்வு மற்றும் விமான நிலைய அதிகார சபை வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பு இஸ்ரேலியர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் இஸ்ரேலிலும் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் போர் நிறுத்தம் அமலுக்கு கொண்டு வரப்பட்டாலும் கூட ஏற்கனவே ஒப்பந்தத்தில் சொல்லப்பட்ட சரத்துக்களை நிறைவேற்றுவதில் இஸ்ரேல் தொடர்ச்சியாக பின்னடித்து வருகின்றார்கள். குறிப்பாக காசாவுக்குள் நுழையக்கூடிய லாரிகளின் எண்ணிக்கை இஸ்ரேல் அனுமதித்த அளவுக்கு இன்னமும் அங்கு லாரிகள் உள்ளே கொண்டு வரப்படவில்லை என்பதை அங்கிருக்கும் காசா மக்கள் தெளிவாக தெரிவித்திருக்கின்றார்கள். அதாவது இந்த பன்னிரண்டு தினங்களுக்குள் பத்தாம் தேதி யுத்த நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டிருப்பதால் இந்த பன்னிரண்டு தினங்களுக்குள் ஏறக்குறைய நான்காயிரத்துக்கு மேற்பட்ட லாரிகள், நான்காயிரத்தி எழுநூற்றி எண்பது லாரிகளாவது உள்ளே நுழைந்திருக்க வேண்டும். ஆனால் வெறும் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு லாரிகளையே இஸ்ரேல் அனுமதித்திருக்கின்றார்கள். அதாவது தேவையின் அளவில் இருபத்தி ஐந்து சதவீதமான லாரிகள் கூட உள்ளே செல்லவில்லை என்று ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். ஏனெனில் காசா ஒப்பந்தத்தில் மிக முக்கியமாக சொல்லப்பட்ட விடயமே காசா மக்களுக்கான மனிதாபிமான பணிகள், மனிதநேய உதவிகள் உடனடியாக வழங்கப்பட வேண்டும். உணவாக இருக்கலாம், மருந்தாக இருக்கலாம், அவர்களுக்கு தேவையான மனிதாபிமான பொருட்களை தங்கு தடையின்றி உள்ளே அனுப்ப வேண்டும் என. ஆனால் இஸ்ரேல் இதுவரை அந்த விடயத்தை நிறைவேற்றவில்லை. இஸ்ரேல் உதவியை தடுத்து நிறுத்துவதால் அங்கு பசியும் பட்டினியும் பஞ்சமும் தொடர்ச்சியாக இருப்பதால் இந்த யுத்த நிறுத்தத்தால் எங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய அளவில் இந்த மாற்றமும் ஏற்படவில்லை என காசாவினுடைய மக்கள் கவலையோடு தெரிவித்திருக்கின்றார்கள். ஏற்கனவே குறிப்பிட்டதைப் போல இந்த யூதர்கள் எப்போதும் சொல்லப்படும் வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. எனவே அவர்கள் தொடர்ந்து நிறைவேற்றுவார்களா என்ற கேள்விக்குறிகளுக்கு நடுவே இஸ்ரேலுக்கு அமெரிக்க அதிபர் ஜே டி வான்ஸ் துணை ஜனாதிபதி விஜயம் செய்திருக்கின்றார். அவருடைய விஜயம் குறிப்பாக காசாவில் இஸ்ரேல் தாக்குதலை நடத்திய பின்னர் இந்த ஒப்பந்தத்தை இஸ்ரேல் எப்படியும் முறித்து விடுவார்கள் என்ற எண்ணம் அமெரிக்க அதிபர் ட்ரம்பினுடைய ஆலோசகர்களுக்கு மிகப்பெரிய அளவில் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஏனெனில் பணைய கைதிகள் விடுதலை செய்யப்பட்ட பின்னர் இஸ்ரேல் தாக்குதலை நடத்தும் என்பதைத்தான் தொடர்ச்சியாக பலரும் தெரிவித்து வருகின்றார்கள். இஸ்ரேலின் உடைய வரலாற்றை அறிந்தவர்கள் குறிப்பாக இஸ்ரேல் எந்த ஒரு ஒப்பந்தத்தையும் சரியான முறையில் கடைபிடிப்பதில்லை என்பதை அறிந்தே இருக்கின்றார்கள். இந்த நிலைத்தான் இஸ்ரேல் குறிப்பாக பணைய கைதிகள் ஒப்பந்தத்தில் கூறப்பட்ட விடயங்களை பணைய கைதிகள் விடுதலை செய்தவுடன் மீறலாம் என எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில் தான் தற்போது ஜேடி வான்ஸ் இந்த ஒப்பந்தத்தை தொடர்ச்சியாக இஸ்ரேல் மேற்கொள்வதற்கு அழுத்தம் கொடுப்பதற்காக அவர் வந்திருப்பதாக அமெரிக்க ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றன. எந்தளவு தூரம் அவர் அழுத்தம் கொடுக்கப் போகின்றார், எந்தளவு தூரம் இஸ்ரேல் இந்த விடயங்களை கடைபிடிக்கப் போகின்றார் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இருந்தபோதிலும் இஸ்ரேலுக்கு விஜயம் செய்த ஜேடி வான்ஸ் அங்கு ஊடகவியலாளர் சந்திப்பில் ஒரு கேள்வி எழுப்பப்படுகின்றது. ஹமாஸ் இயக்கத்திடமிருந்து ஆயுதங்களை முற்றாக களையெடுப்பும் வரை நாங்கள் மீண்டும் யுத்தத்தை மேற்கொள்வோம் என நெதன்யாகு குறிப்பிட்டிருக்கின்றார். இது தொடர்பில் உங்களுடைய கருத்து என்ன என்பது அங்கு மிக முக்கியமாக முன்வைக்கப்பட்ட ஒரு கேள்வியாக இருக்கின்றது. அந்த கேள்விக்கு அவர் அளித்திருக்கக்கூடிய பதிலை பார்க்கும் பொழுது, ஹமாஸிடமிருந்து ஆயுதங்களை குறைப்பதற்கு அல்லது அவர்கள் ஆயுதங்களை கைவிடுவதற்கு தற்போதுள்ள சூழலில் ஒரு குறிப்பிட்ட காலக்கெடுவை நிர்ணயிக்க முடியாது. அவ்வாறு நிர்ணயிக்கும் யோசனையை நாங்கள் முற்றாக நிராகரிக்கின்றோம் என நெதன்யாகுக்கு ஒரு அதிர்ச்சி கொடுத்திருக்கின்றார். ஊடகவியலாளர் கேட்கின்றார்கள், ஹமாஸ் முற்றாக ஆயுதங்களை கைவிடும் வரை நாங்கள் மீண்டும் போரை நடத்தப் போகின்றோம், ஹமாஸை நிராயுதபாணியாக்கப் போகின்றோம் என ஒரு மணி நேரம் முன்பதாக நெதன்யாகு தெரிவிக்கின்றார். நெதன்யாகுனுடைய கேள்வி குறித்து அமெரிக்கா அளித்திருக்கக்கூடிய பதிலில், ஹமாஸ் இயக்கம் ஆயுதங்களை தற்போதைய நிலையில் கைவிடுவது குறித்து எந்த ஒரு கால வரையறையும் நாங்கள் நிர்ணயிக்க முடியாது. தற்போதுள்ள சூழ்நிலையில் ஒப்பந்தத்தை சரியான முறையில் நீடித்த போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துவதுதான் எமது நோக்கமாக இருக்கின்றது என்று அவர் ஒரு தெளிவான செய்தியை குறிப்பிடுகின்றார். இது இந்த ஒப்பந்தம் தொடர்பில் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் ஒரு விரிசல் ஏற்பட்டிருக்கின்றதா அல்லது ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கின்றதா என்ற விடயத்தை மிகப்பெரிய அளவில் தற்போது எழுப்பியிருக்கின்றது. அடுத்து தெற்கு காசாவின் கான் யூனிஸ் பகுதி அருகே ஒரு வெடிக்காத குண்டு ஒன்று வெடித்ததில் இஸ்ரேலிய டேங்கி ஒன்று மிகப்பெரிய அளவில் சேதமடைந்திருக்கின்றது. மூன்று இஸ்ரேல் இராணுவத்தினர் காயமடைந்திருக்கின்றார்கள். பின்னர் காயமடைந்த ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார் என்ற செய்தி இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டிருக்கின்றார்கள். வழக்கமான பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்தபோது இந்த குண்டுவெடிப்பு நிகழ்ந்ததாகவும் காயமடைந்தவர்கள் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. கடந்த நான்கு தினங்களுக்கு முன்பாகவும் கான் யூனிஸ் ஜபாலியா அருகே ஒரு குண்டுவெடிப்பு சம்பவத்தில் இரண்டு இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருந்தார்கள். ஒரு டேங்கி முற்றாக தகர்க்கப்பட்டிருந்தது. இதற்கு ஹமாஸ் இயக்கத்தினர் தான் காரணம் என தெரிவித்து இஸ்ரேல் கண்மூடித்தனமான தாக்குதலை காசாவில் நடத்தி நாற்பத்தி இரண்டு பொதுமக்களை ஒரே நாளில் படுகொலை செய்திருந்தார்கள். இந்த நிலையில் இந்த தாக்குதலை ஆயுததாரிகள் நடத்தியதாக தாம் நினைக்கவில்லை என முதல் கட்ட அறிக்கையில் சுயாதீன ஊடகங்கள் தெரிவித்துள்ளார்கள். ஆனால் இஸ்ரேல் இதையும் ஹமாஸ் தான் நடத்தியதாக கூறி மீண்டும் காசாவில் அப்பாவி மக்கள் மீது பழிவாங்கும் தாக்குதலை நடத்துவார்களா என்பது ஒரு மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது.
ஆனால் இதுவரை இஸ்ரேலிய ஊடகங்கள் வெளியிட்ட செய்திகளில் கூட வெடிக்காத குண்டொன்று அங்கு மறைந்திருந்த சூழ்நிலையில் அதன் வழியாக ரோந்து சென்ற டேங்கி அதில் சிக்கியதில் வெடித்து சிதறி இருக்கின்றது. ஒருவர் கொல்லப்பட இணையவர்கள் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. எனவே இது இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கு மட்டுமல்ல, அங்கே இருக்கும் பாலஸ்தீன மக்களுக்கும் வெடிக்காத ஆயுதங்கள், வெடிமருந்துகள், குண்டுகள் மிகப்பெரிய ஒரு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலைமைதான் காசாவில் இருக்கின்றது. ஏனெனில் டன் கணக்கான குண்டுகளை இஸ்ரேல் கொடூரமாக வீசியிருக்கின்றார்கள். இதில் பல வெடிமருந்துகளும் ஏவுகணைகளும் டிராக்கெட்டுகளும் அங்கு வெடிக்காமல் கட்டிட இடிபாடுகளுக்குள் மறைந்திருக்கின்றன. அதை மக்கள் யாரும் உரசும் பொழுதோ அல்லது பொருட்கள் அதை தொடுகை உறும் பொழுதோ அவை வெடிக்கக்கூடிய ஒரு ஆபத்து நிலவுகின்றது. இதனால் பலஸ்தீன சிறுவர்கள் கூட பல இடங்களில் காயமடைந்திருக்கின்றார்கள். அது தொடர்பான பதிவுகளை கூட நாங்கள் பல்வேறுபட்ட சமூக வலைத்தளங்களில் பார்க்கின்றோம். கட்டிட இடிபாடுகளுக்குள் ஏதாவது பொருட்களை அவர்கள் சந்தேகத்துக்கிடமான பொருட்களை எடுக்கின்றார்கள். அது வெடிப்பதால் அவர்களுடைய கைகளில் இருந்து ரத்தம் வழியக்கூடிய கோரமான காட்சிகள் கூட வெளியாக இருந்தன. இஸ்ரேலிய இராணுவத்தினரும் தற்போது அங்கே காசாவுக்குள் இருக்கக்கூடியவர்கள் இந்த சிக்கலுக்குள் தற்போது சிக்கியிருக்கின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலினுடைய குடிவரவு குடியகல்வு ஆணையம் இன்று வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் இரண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று காலப்பகுதிகளை விட தற்போது இஸ்ரேலில் ஒரு ஒப்பந்தம் செய்யப்பட்டாலும் கூட நாட்டை விட்டு வெளியேறும் யூதர்களின் எண்ணிக்கை மிக பெரிய அளவில் அதிகரித்திருக்கின்றது. இஸ்ரேலின் இடம்பெயர்வு சமநிலை இரண்டு ஆண்டுகளில் ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரத்தி இருநூறு குடிமக்கள் வெளியேறி இருக்கின்றார்கள். அதாவது அவர்கள் தொழில் நிமித்தமாகவோ அல்லது உல்லாச பயணமாகவோ வேறு தேவைகளுக்காகவோ கிடையாது. வேறு நாடுகளில் குடிபெயர்ந்து அங்கு குடியுரிமையை பெற்றிருப்பதற்காக அமெரிக்காவுக்கு, பிரிட்டனுக்கு, ரஷ்யாவுக்கு, ஏனைய ஐரோப்பிய நாடுகளுக்கென ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் பேர் வரை ஒரே வருடத்தில் இஸ்ரேலை விட்டு வெளியேறி இருக்கின்றார்கள். இந்த போக்கு வெறும் அலை அல்ல, இது இஸ்ரேலை விட்டு வெளியேறும் புறப்பாடுகளின் சுனாமி என்று குடியேறுவு குடியகல்வு திணைக்களத்தின் அதிகாரி அறிவித்திருப்பதுடன் குடியேற்றம் மற்றும் இஸ்ரேலின் எதிர்காலத்தில் இது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகுனுடைய நடவடிக்கைகள் இஸ்ரேலை பாதுகாப்பதை விடுத்து இஸ்ரேல் ஒரு ஆபத்தான ஒரு நாடாகவும் இஸ்ரேல் உலகரங்கில் தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு நாடாகவும் இஸ்ரேலியர்கள் என்றால் அவர்கள் இனப்படுகொலை செய்வார்கள் என்ற எண்ணத்தையும் ஏற்படுத்தி இருக்கின்றது என்பதை நேற்று இஸ்ரேலினுடைய எதிர்க்கட்சித் தலைவர் ஜாயர் லாபிட் அவர்கள் அவர்களுடைய நெசட்டில் உரையின் போது தெரிவிக்கின்றார். என்று குடிவரவு குடியகல்வு திணைக்களம் தெரிவிக்கின்றது, ஒன்றரை லட்சம் பேர் ஏறக்குறைய ஒரே வருடத்தில் வெளியேறிவிட்டார்கள். இஸ்ரேல் என்பது தற்போது பாதுகாப்பற்ற ஒரு நாடு என்பது அந்த மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் ஒரு எண்ணமாக தோன்றியிருக்கின்றது. இனிவரும் நாட்களில் பல லட்சம் பேர் இஸ்ரேலை விட்டு வெளியேறினால் இஸ்ரேலுக்குள் மனிதர்கள் பற்றாக்குறை அல்லது மனிதர்களின் எண்ணிக்கையில் மிகப்பெரிய சரிவு ஏற்படும் என்பதுதான் அவர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. எனவே பாலஸ்தீனர்களை அவர்களின் நிலங்களை, வீடுகளை, கட்டிடங்களை, நகரங்களை இடித்து தரைமட்டமாக்கி இருக்கிறது இஸ்ரேல். ஆனால் அவர்கள் வேறெங்கும் செல்லாமல் மீண்டும் தங்களுடைய இடிந்து போன தகர்ந்து போன வீடுகள் இருந்தாலும் தங்களுடைய தாய் நிலத்துக்கு, தாயகத்துக்கு படையெடுத்து வருகின்றார்கள். ஆனால் இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தத்தில் இஸ்ரேலுக்கு பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லை. சிறிய அளவிலான பாதிப்புகள் இருந்தாலும் கூட இஸ்ரேலுக்குள் மிக பெரிய அளவிலான வெடிபொருட்களோ அல்லது குண்டு வெடிப்புகளோ இல்லை. ஆனால் அச்சம் காரணமாக எங்கே ஹமாஸோ ஹிஸ்புல்லாவோ கவுதிகளோ ஈரானோ எங்களை மீண்டும் தாக்கி விடுவார்களோ என்று அஞ்சி அவர்கள் இஸ்ரேலை விட்டு வெளியேறுகின்றார்கள். இதுதான் அந்த நிலத்தின் மண்ணின் மைந்தர்களுக்கும் குடியேறிகளுக்கும் உள்ள வித்தியாசம். என்ன ஆபத்து நிகழ்ந்தாலும், மரணமே நிகழ்ந்தாலும் தன்னுடைய நிலத்தில் நிற்கின்றார்கள் பாலஸ்தீனர்கள். ஒரு சிறிய அச்சம் ஏற்பட்டவுடனே அந்த நிலத்தை விட்டு வெளியேறி விடுகின்றார்கள் குடியேறிகள். எனவே அந்த மண்ணின் மைந்தர்களான பாலஸ்தீனர்களுக்கும் இஸ்ரேலிய குடியேறிகளுக்கும் இடையிலான இந்த யுத்தத்தில் பாலஸ்தீனர்களை விட இஸ்ரேலியர்கள் மிகப்பெரிய அளவில் இடம்பெயர்ந்தே வெளியேறிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் தற்போதுள்ள யதார்த்தமாக இருக்கின்றது. இதை நாங்கள் கூறவில்லை. இஸ்ரேலினுடைய குடிவரவு குடியகல்வு திணைக்களம் என்ற அதிகாரபூர்வமான அறிவிப்பில் வெளியிட்டிருக்கின்றார்கள். நாட்டை விட்டு தப்பி ஓடிக்கொண்டு இருக்கின்றார்கள். அடுத்து துருக்கியினுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இஸ்ரேலினால் படுகொலை செய்யப்பட்ட ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் கனியின் உறவினர்கள் காசாவை விட்டு வெளியேறுவதற்கு இஸ்ரேல் அனுமதித்திருப்பதான ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. அக்டோபர் மாத போர் நிறுத்தத்தில் துருக்கி மத்தியஸ்தம் செய்த சில வாரங்களுக்கு பின்னர் துருக்கி இஸ்ரேல் இடையில் ஏற்பட்ட தொடர் பேச்சுவார்த்தைகளின் அடிப்படையில் பிராந்தியத்தின் மிக முக்கியமான ஒரு முடிவாக இஸ்மாயில் கனியே அவருடைய குடும்பத்தினர் காசாவை விட்டு வெளியேறுவார்கள் என்றது என்பதை இஸ்ரேல் அனுமதித்திருக்கின்றார்கள். அவர்கள் எந்த நாட்டிற்கு செல்கின்றார்கள் என்ற விவரங்கள் மிகவும் ரகசியமாக வைக்கப்பட்டிருக்கின்றது. துருக்கி மிக பெரிய அளவில் அனைத்து தரப்புகளுடன் தொடர்பு கொண்டாலும் கூட துருக்கி மீது மிகப்பெரிய சந்தேகமும் துருக்கியின் இரட்டை வேடம் குறித்து எல்லோருக்குமே மிகப்பெரிய கேள்விகளும் விமர்சனங்களும் இருக்கின்றது. இருந்தாலும் ஒரு சில விடயங்களை நாங்கள் பாராட்டித்தான் ஆக வேண்டும். தவறுகள் செய்யும் போது சுட்டிக்காட்டுவதைப் போல ஒரு சில இடங்களில் துருக்கியினுடைய இந்த நிலைப்பாடு ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் கனியினுடைய குடும்பத்தை பாதுகாப்பாக வெளியேற்றி இருப்பது நிச்சயமாக வரவேற்பிற்குரிய விடயம். துருக்கி இஸ்ரேலுடன் நீண்ட பேச்சுவார்த்தைகளின் பின்னர் இதை செய்திருப்பதாக துருக்கியினுடைய உளவுத்துறை தலைவர் என்று தெரிவித்திருக்கின்றார். அடுத்து வெள்ளை மாளிகையில் இன்று ஒரு அசம்பாவிதம் நடைபெற்றிருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் தங்கியிருக்கக்கூடிய கட்டிடத்திற்கு பக்கமாக பதினேழாவது மற்றும் ஈ தெருக்களின் மூலையில் ஒரு பாதுகாப்பு வாயிலில் ஒருவர் மிக வேகமாக ஒரு காரை ஓட்டி சென்றிருக்கின்றார்.
உடனடியாக அங்கு விழித்து கொண்ட இரகசிய சேவை அதிகாரிகள் அந்த ஓட்டுநரை சம்பவ இடத்திலேயே காரை துப்பாக்கிச்சூடு நடத்தி சக்கரத்திற்கு கைது செய்திருக்கின்றார்கள். ஓட்டுநரின் அடையாளத்தையோ அவரது நோக்கத்தையோ அதிகாரிகள் வெளிப்படுத்தாத சூழ்நிலையில் வெள்ளை மாளிகைக்கு செல்லக்கூடிய வீதிகள் அனைத்தும் பூட்டப்பட்டு விசாரணை நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே அமெரிக்க அதிபர் ட்ரம்பினுடைய போக்கு காரணமாக உலகம் முழுவதும் ட்ரம்புக்கு எதிரான அலை வீசுகின்றது. தற்பொழுது அமெரிக்கர்களிலேயே எழுபது லட்சம் பேர், ஏழு மில்லியன் மக்கள் நேற்று முன்தினம் அமெரிக்காவின் அத்தனை மாகாணங்களிலும் போராட்டம் நடத்தி இருக்கின்றார்கள். இங்கு யாரும் அரசர்கள் அல்ல, ஜனநாயக முறைப்படி ஆட்சி செய்வதென்றால் செய், அல்லது இந்த நாட்டை விட்டு வெளியேறு, இந்த ஆட்சியை மீண்டும் விட்டு விலகிவிடு என்ற துணியில் மிகப்பெரிய ஒரு போராட்டம். இந்த போராட்டங்களின் இடையில் ட்ரம்பை கொலை செய்யும் நோக்கத்தில் ஒரு கார் வாகனம் வேகமாக கொண்டு வரப்பட்டதா என்ற கேள்விகள் எழுந்திருக்கின்றன. இருந்தபோதிலும் அதை முறியடித்திருப்பதாக வெ வெள்ளை மாளிகையினுடைய பாதுகாப்பு தரப்பு தெரிவித்திருக்கின்றது. அடுத்து வெனிசுலாவினுடைய அதிபர் நிக்கோலஸ் மதுரா அமெரிக்காவுக்கு ஒரு கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். கொலம்பியாவினுடைய ஒரு மீனவர் ஒருவரை அமெரிக்க தாக்குதலில் கொலை செய்திருந்தார்கள். குறிப்பாக வெனிசுலா அமெரிக்கா இடையே மிகப்பெரிய பதற்றம் நிலவும் சூழ்நிலையில் கொலம்பியாவின் உடைய ஒரு மீனவர் ஒருவர், அவர் ஒரு போதை வஸ்து கடத்தக்காரர் என்ற தகவலை தெரிவித்து அவர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் அமெரிக்க கடற்படை அவர் கடலிலேயே கொல்லப்பட்டார். ஆனால் அவர் பின்னர் அவர் எந்த போதை வஸ்து கடத்தலிலும் ஈடுபடாத ஒரு அப்பாவி மீனவர் மீன்பிடி நடவடிக்கைகளுக்காக வந்தபோது சுட்டுக் கொல்லப்பட்டார் என்பதை கொலம்பியா ஊடகங்களும் உறுதிப்படுத்தின, சுயாதீன ஊடகங்களும் உறுதிப்படுத்தின. இந்த நிலையில்தான் வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோ குறிப்பிடுகின்றார், கொலம்பியா மீதான தாக்குதல் வெனிசுலா மீதான தாக்குதலாக கருதப்படும் என்றும் நாம் இருவரும் சியாமி இரட்டையர்கள் என்று விவரித்திருக்கின்றார். குறிப்பாக அமெரிக்காவுடன் மரியாதை மற்றும் நேரடி பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுப்பதுடன் கரீபியன் கடல் பகுதியில் அமெரிக்க தாக்குதல்கள் தங்கள் எதிரிகளை எதிர்கொள்ள முடியாமல் போதை வஸ்து கும்பல்களை தாக்குவதாக தெரிவித்து அந்நாட்டு மக்களினுடைய படகுகள், கப்பல்கள், மீனவர்களுடைய படகுகள், கடல் வழி பயணம் செய்யக்கூடியவர்கள் மீது கொடூரமான தாக்குதல்களை நடத்தி கொலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். எந்த ஒரு போதைப்பொருள் கும்பல் மீதும் இவர்கள் தாக்குதல் நடத்துவதில்லை. ஆனால் அப்பாவி மக்களை போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் என்ற போர்வையில் துப்பாக்கிச் சூட்டை நடத்துகின்றார்கள். கரீபியன் கடல் பகுதியில் கொலம்பியாவை தாக்கினாலும் சரி, இனி வெனிசுலாவை தாக்கினாலும் சரி, இரண்டும் ஒன்றுதான் என்று அவர்கள் தெரிவித்திருப்பதுடன் சட்டவிரோத போதைப்பொருள் வியாபாரத்தை யார் செய்கின்றார்கள் என்பதை இந்த உலகம் அறிந்திருக்கின்றது என்று ஒரு அச்சுறுத்தலை விடுத்திருப்பதுடன் இனிவரும் நாட்களில் அமெரிக்காவின் இந்த அச்சுறுத்தல்களை இரண்டு நாடுகளும் இணைந்து எதிர்கொள்ளும் ஒரு சூழ்நிலை உருவாகும் என்ற ஒரு எச்சரிக்கை வெளியாக இருக்கின்றது.
அமெரிக்கா வெனிசுலாவின் படகுகள் மீது தாக்குதல் நடத்துகின்றார்கள். தற்போது கொலம்பிய மீனவரை சுட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். போதைப்பொருள் கடத்தல்காரர்களை நாங்கள் துப்பாக்கிச் சூட்டை நடத்தி கொல்கின்றோம் என்று சொன்னால் அவர்களிடம் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களையும் அது தொடர்பான காணொளிகளையும் புகைப்படங்களையும் எதற்காக அமெரிக்கன் கமாண்டோஸ் கடற்படை வெளியிடுவதில்லை? இது மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்துகின்றது. தங்களை எதிர்ப்பவர்களை எல்லாம் ஏதாவது ஒரு காரணங்களை கூறி இட்டுக்கட்டிய காரணங்களை ஏற்படுத்தி அவர்கள் மீது தாக்குதல் நடத்தக்கூடிய அமெரிக்கா, வெனிசுலா, கொலம்பியா போன்ற நாடுகள் மத்தியிலும் இவ்வாறான ஒரு நடவடிக்கையை மேற்கொள்கின்றார்களா என்ற சந்தேகம் உலகளவில் எழுந்திருக்கின்றது. அடுத்து உக்ரைனின் உடைய எரிசக்தி கட்டுமானங்கள், மின் கட்டுமானங்களை இலக்கு வைத்து ரஷ்யா மிகப்பெரிய அளவில் ட்ரோன் தாக்குதல் நடத்தி இருக்கின்றார்கள். நேற்றைய தினம் ஐம்பதுக்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் இருபத்தி ஐந்து ஏவுகணைகள் கொண்டு தாக்கியதில் செர்னிகாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான மின் நிலையங்கள் முற்றாக அழிக்கப்பட்டிருந்தன. இதன் காரணமாக ஆயிரக்கணக்கான மக்களுக்கு மின்சார விநியோகம் துண்டிக்கப்பட்டிருக்கின்றது. பல இடங்களில் வெப்பத்தை உருவாக்கும் கருவிகள் சேதப்படுத்தப்பட்டிருப்பதால் மக்கள் மிகப்பெரிய குளிரில் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். நேற்றைய தாக்குதலில் மட்டும் நான்கு பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், இருபது பேர் வரை காயமடைந்திருக்கின்றார்கள். மின் கட்டமைப்புகள் மீது ரஷ்யா தாக்குதல் நடத்தியிருப்பதால் மின்சாரம் பல கிராமங்களுக்கு துண்டிக்கப்பட்டு மிக பெரிய அளவிலான ஒரு சிக்கல் நிலை ஏற்பட்டிருப்பதாக உக்ரைன் அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்திக்குறிப்புகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினந்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பற்றி தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.